என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பதிவுகளை பார்க்கின்ற பொதுமக்கள், குழந்தைகளுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் போய்விடும், இதுவும் கடந்து போகும், இந்த நிலை மாறும் என்று சித்தர்கள் சொல்றாங்க. அதனால வந்து வாழ்க்கையை வந்து நாம் வாழ்வதற்கே, அதான் அப்துல் கலாம் சார் சொல்லுவாரு, I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால வந்து நல்ல விஷயங்களை படிக்க சொல்லுங்கள், வாழ்க்கையே சிறப்பாக மாறும். அதனால வந்து வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சொல்லி பெரிய நன்றியை மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன் எல்லோருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.